யூகேவில் உள்ள ஒரு பிரபல தயாரிப்பாளரான சார்லஸ்dobera கிட்ட ஒரு தமிழ் சிறுவன் வந்து ஒரு கேள்வி கேட்குறான். உங்களுக்கு தமிழில் பிடிச்ச நடிகர் யார் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இது ஒரு நல்ல கேள்வி, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவரோட ஒரு ஸ்டைல் பண்ணுறாரு. தலைவர் வந்து அந்த சிகரெட்டை வாயில் போட்டு பிடிப்பார்ல, ஸோ அந்த மாதிரி அவர் வந்து செஞ்சு காமிச்சிட்டு கூடவே இன்னொரு டைலாக்கும் பேசுகிறாரு. நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு.
What actor did you like in Tamil?
The answer to that question is this.
Vijay.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
Thalaivar Rajinikanth அவர்களுடைய புகழ் உலகம் முழுவதும் எந்த அளவுக்கு பரவி கிடக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இதே போல் நம்ம 1000 எடுத்துக்காட்டுகள் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வெளிநாட்டவர்களும் தலைவரை வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் தாண்டி தலைவரை வந்து நேசிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. ஜப்பான், சீனா, அமெரிக்கா இப்படி எந்த நாடுகளில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் தலைவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. இந்திய நடிகர்கள்லேயே எந்த நடிகருக்கும் இப்படி வெளிநாடுகளில் ரசிகர் பட்டாளம் இருந்ததில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.